கோடை காலத்தில் ஏராளமான மாம்பழ உணவுகளை காண முடியும். அதன்படி இனிப்பு சுவையில் மலாசா கலவைகள் அடங்கிய Double Mango தேங்காய் குழம்பு செய்முறையை இங்கு விரிவாக காணலாம். எண்ணெய் தேவையான அளவு, சின்ன வெங்காயம் 10, வெங்காயச்சாறு 2 டீஸ்பூன், மாங்காய் 1, மாம்பழ ஜூஸ் அரை கப், கெட்டியான தேங்காய் பால் அரை கப், நறுக்கிய கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, கடுகு அரை டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் அரை டீஸ்பூன், மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், பொடித்த பூண்டு 1 டீஸ்பூன், பொடித்த இஞ்சி 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், வர மிளகாய் 4. முதலில் கடாயில் மிதமான நெருப்பில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். கடாய் சூடானதும் கடுகு, கறிவேப்பிலை, வர மிளகாய் மற்றும் பெருங்காயத்தூள் சேர்க்க வேண்டும். இப்போது நறுக்கிய மாங்காய் துண்டுலை சேர்த்துவிட்டு தேவையான அளவு தண்ணீரை ஊற்ற வேண்டும். கடாயை மூடி சுமார் 5 நிமிடங்கள் வேகவிட வேண்டும். அடுத்து தேங்காய் பால் மற்றும் மாம்பழ ஜூஸை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். சுமார் 4 முதல் 5 நிமிடங்கள் அடுப்பில் வைத்திருக்கவும். இறுதியாக உப்பு மற்றும் கொத்தமல்லியை தூவினால் சுவையான Double Mango தேங்காய் gravy ரெடி. இந்த mango curry யை சூடான சாதத்துடன் சேர்த்து பரிமாறி செய்யலாம். அத்துடன் வாழைப்பழ சிப்ஸும் பரிமாறினால் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும்.